வராகத்தின் முதல் பகுதியை டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் பார்த்துவிட்டு இதை பார்க்கவும். பூமியை என்றும் காக்கும் பொருட்டு பூமியை பெண்ணாக உருவகப்படுத்தி மணந்து கொண்டதாக புராணங்கள் கூறின. வராகத்திற்கு இணையான பெண் சக்தி வராகி என்றும், இவள் பூமி தேவி என்று வைணவமும், சக்தியின் பிரத்யேக சேனை கடவுள் என சாக்த மரபும் கூறலாயிற்று. வராகத்தின் கொம்பே அதன் முழு பலம். வாயிலிருந்து இருபுறமும் வெளியே துருத்தி கொண்டிருக்கும். இதன் மூலமாகவே இது பூமியை கிளறும் தன்மையை பெற்றது. மனித உடல் கொண்ட வராகர் இந்த கொம்பின் நடுவில் பூமியை வைத்து நிற்கும் உருவத்தை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். சில புராணங்கள் விஷ்ணு வராக ரூபம் எடுத்தபோது அவர் ஒற்றை கொம்பை கொண்டிருந்தார் என்று கூறுகின்றன. இதனால் வராகம் என்பது காண்டாமிருகமாக இருக்கலாம் என்பது சிலரின் கருத்து. எனினும் பெரும்பாலாக ஏற்கப்பட்டது காட்டுப்பன்றிதான். வராகத்தின் மற்றொரு தனித்தன்மை அதன் பிடரி மயிர். சிங்கத்திற்கு பிறகு பயமுறுத்தும் பிடரி மயிர் கொண்டது வராகம். வராகர் பூமி தேவியிடம் பேசுவதாக கூறப்பட்டிருக்கும் வராக புராணம் விஷ்ணு 100 யோஜனை அகலமும் 1000 யோஜனை உயரமும் கொண்ட பிரம்மாண்ட வராகமாக தோன்றியே பூமாதேவியை மீட்டார். அப்போது அவரது பிடரி மயிரை கண்டு கடல் அரசனான வருணனே பயந்தான் என்றும், அதனால் அவன் பொருட்டு அதை சுருக்கிக் கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. பன்றி கிடைக்கும் அத்தனையும் உண்ணும், மலம் உட்பட. ஆனால் வராகமோ கிழங்கு, கீரை போன்றவற்றை மட்டுமே உண்ணும். இது தொடர்பாக ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி கோயில் வராகனான பெருமாளுக்கு முஸ்தாசூரணம் எனும் இனிப்பால் செய்த கோரை கிழங்கு மசியலை நைவேத்தியமாக படைக்கின்றனர். நாத்திகர்கள் விஷ்ணுவை பன்றியுடன் ஒப்பிட்டு மலம் தின்னும் பன்றி என்று பிதற்றுவதெல்லாம் அரைவேக்காட்டுத்தனம். அசுரர்கள் ஒரு சமயம் தேவர்களின் செல்வத்தை கவர்ந்து பாதாள லோகத்தில் வைத்திருந்த போது யாவரும் வேள்வி நடத்தினர். அப்போது வேள்வியின் மொத்த உருவமாக விஷ்ணு வராகமாக தோன்றினார். அசுரர்களின் பாதாள லோகத்திலிருந்த செல்வங்களை கிளறி எடுத்து வந்து 7 மலை தாண்டி பதுக்கி வைத்தார். அப்போது இந்திரன் 7 மலைகளை உடைத்து வராகத்தையும் அழித்தான். அப்போது விஷ்ணு தானே தோன்றி அந்த செல்வங்களை தேவர்களுக்கு பரிசளித்தார். வேள்வியின் ஆகுதியாகவும் வராகம், வேள்வியின் பயனாகவும் விஷ்ணு அவரே தோன்றியதால் விஷ்ணுவை யக்ஞ வராகர் என்று போற்றினர். ஸ்ரீமுஷ்ணம் பூவராகரின் உற்சவர் யக்ஞவராகர் என்றே அழைக்கப்படுகிறார். அன்றிலிருந்து யக்ஞத்தில் யக்ஞவராகராக விஷ்ணு எழுந்தருளும் வழக்கம் வைணவத்தில் தோன்றியது. இந்த கதையின் மற்றொரு அங்கமாக வராகர் 7 மலைகள் தாண்டி செல்வம் பதுக்கிய இடமே இன்றைய திருப்பதி. திருப்பதியின் தலபுராணம் திருப்பதி முதலில் வராகரின் இடமாக இருந்ததாகவும் அங்கே வேங்கடவன் தங்க இடம் கேட்டதையும் விளக்குகிறது. இன்றும் அங்குள்ள வராகருக்கே முதல் பூஜை. திருப்பதி மலையில் வராகங்கள் உலாவுவதை இன்றும் நாம் காணலாம். இந்து மத நம்பிக்கையில் காலம் ஒரு மிகப்பெரிய சுழற்சி. அது கல்பம், மன்வந்திரம், யுகம், ஆண்டு என பலதரப்பட்ட படிநிலைகளை சுழலாக கொண்டது. அதில் கல்பம் என்கிற பல கோடி ஆண்டுகள் கொண்ட பெரும் பகுதி தற்போதும் சங்கல்பம் என்னும் நாம் இருக்கும் கால நிர்ணயத்தை கூறும் மந்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதில் நாம் தற்போது ஸ்வேத வராக கல்பம் எனப்படும் கல்பத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த கல்பத்தின் ஆரம்பத்தில்தான் மகாவிஷ்ணு வெள்ளை வராகமாக அவதாரம் செய்து பூமாதேவியை பாதாளத்திலிருந்து மீட்டார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு பெரிய சாகசங்களை செய்த வராகம் சைவ வைணவ சர்ச்சைகளில் சிக்காமல் இல்லை. சைவ சிந்தனையில் வராக அவதாரம் எடுத்த பிறகு விஷ்ணு அதன் போக்கில் சென்றதாகவும் பல அசுர கன்னிகளுடன் புணர்ந்து அசுரர்களை உருவாக்கியதாகவும் இதனால் விஷ்ணுவின் வேண்டுதலுக்கிணங்கி சிவபெருமான் சரப ரூபம் கொண்டு வராகரை அழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அருணாச்சல மகாத்மியம் கூறுகையில் 7 பாதாள லோகங்களையும் உலகங்களையும் கிளறிய வராகம் எனும் விஷ்ணுவால் எத்தனை லோகங்களை மண்ணால் கிளறியும் லிங்கோத்பவராக தோன்றிய சிவபெருமானின் அந்தத்தை காண முடியவில்லை என்று சிவபுராணம் கூறுகிறது. இந்திய கண்டத்தில் வராகம் மிகப்பெரிய வீரத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. மன்னர்கள் அதன் வலிமையில் மயங்கி அதனை தங்கள் சின்னங்களாக அறிவித்தனர். குப்தர்கள், பின் சாளுக்கியர்கள், சோழர்கள் என அதன் பாரம்பரியம் நீண்டது. தங்களது நாணயத்தில் வராகரை பொறித்து அதனை நடைமுறையில் பிரபலப்படுத்தியவர்கள் விஜயநகர மன்னர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு பிறகே பொற்காசுகள் வராகன் என்று அழைக்கப்பட்டது. வராகன் என்பது 3.75 கிராம், அதாவது அரை பவுன் கொண்ட தங்க காசு. அதுவரை மிக பிரபலமாக இருந்த வராகம் முகாலய படையெடுப்பிற்கு பிறகு புகழ் மங்கியது. அரேபிய நாடுகளில் நிகழ்ந்த மிகப்பெரிய நோய் தொற்று பன்றியின் மூலமாக நிகழ்ந்ததை அடுத்து இஸ்லாமியர்கள் பன்றியை மிக அசுத்தமாக கருதினர். அதனை தங்கள் மதத்திலிருந்து முற்றிலுமாக புறக்கணித்தனர். வராகம் பன்றியாக பார்க்கப்பட்டதால் முகலாயர்கள் காலத்திற்கு பிறகு இந்தியாவில் வராகத்தின் பெருமை முற்றிலுமாக மழுங்கடிக்கப்பட்டது.
இதுவரையிலும் சிற்பமாக பல கோயில்களில் நீங்கள் வராகத்தை பார்த்திருந்தாலும் அதனை நேரில் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தால் சிறந்தது. அது பன்றியை விடவும் மிக அழகிய ஒழுக்கமான மிருகம் என்பதனை நீங்கள் அப்போது அறிந்து கொள்வீர்கள். நன்றி.